அன்பானவர்களே, ரொம்ப பேருக்கு என் மேலே கோவம். ஓகே, இருந்துட்டு போங்க, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் ரொம்ப யதார்த்தமானவன். யதார்த்தமான விஷயங்களை நான் எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். நான் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து வாழலை. அப்படி ஒரு வேளை நான் யாருக்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்த்து நான் வாழறேன்னா, ஐயா சாமின்னு காக்கா பிடிக்கணும், கெஞ்சினும், ஐயோ எனக்கு இது தேவை இருக்குது, அது தேவை இருக்குதுன்னு வந்து உங்ககிட்ட வந்து காலில் விழணும், காக்கா பிடிக்கணும், நமக்கு அந்த விஷயம் இல்லை. வாழ்நாள் பூரா 61 வயசு வச்சு இனியும் தேவைப்படாது. சரி, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ மண்ணில் இருந்து உக்காந்துன்னுக்குறோம் இல்லையா, இங்கேருந்து விண் வரைக்கும், வானம் வரைக்கும் எல்லாமே ஆபத்து தான். எது ஆபத்து இல்லை சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாமே மண்ணில் இந்த உக்காந்துருக்கிறது கூட ஆபத்து தான். விண்ணில் பறக்கிற, ஃப்ளைட்டில் போகிற, ராக்கெட்டில் போகிற, என்னென்னமோ போர் கீர் என்னென்னமோ, ஸோ எல்லாமே விண்ணிலிருந்து மண் வரை எல்லாமே ஆபத்து தான். ஆபத்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? சரி, அதை விட்டுடுங்க. இப்போ மலைகளில் வாழ்கிறார்கள் மனிதர்கள். மலை, குகை, பள்ளம், பள்ளத்தாக்கு, பாலைவனம், குகைகள், இருண்ட குகைகள், மிரண்ட குகைகள், எத்தனையோ லட்சம் லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து அழிந்தும் அழியாமலையும் இருக்கக்கூடிய வாட், அது காஞ்சி போன நதி, காஞ்சி போன பாறை, என்னென்னமோ இருக்குது. எல்லாவற்றிலும் ஆபத்து இருக்குது. இப்போ பயங்கரமான கொடூர மிருகங்கள், அது இது லொட்டுகள், அங்கேயும் மனிதன் வாழ்கிறான். ஏகப்பட்ட தீவுகளில் மனிதன், ஆதிவாசிகள், நம் முன்னோர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கான். அவனுக்கும் ஆபத்து இருக்குது, அவனுக்கும் ஆபத்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி அப்புறம் அவனுக்கு அது மட்டுமா, மலைகளில் வாழறவர்களுக்கு அந்த மாதிரி ஆபத்து மட்டும் தான் இருக்குது. இயற்கை ஆபத்தும் இருக்குது. ஆமாம், மலை சரிவு, பனி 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 அப்படியே மூடிடும். ஸோ சம்டைம்ஸ் இந்த இமாச்சல் பிரதேசம் அந்த மாதிரி, அப்புறம் what Switzerland அந்த மாதிரி, ரஷ்யா அந்த மாதிரிலாம் டோட்டலாக பனி மூடிடும், இறங்கி ஓடியாரணும். அந்த பத்ரிநாத், அது கேதார்நாத் இந்த மாதிரி இடங்கள்லாம், இமயமலை உயரத்துலலாம் பனி மூடிச்சுன்னா மூணு தான், கீழே இறங்கி ஓடியாரணும். ஏகப்பட்ட பள்ளத்தாக்குகள்லாம் அந்த பக்கம் கிடக்குது. நான் எவ்வளோ வீடியோ டாக்ஸ் பார்க்குறேன். பயங்கரமான, நான் மேலே போகவே முடியாது, கீழே போகவே முடியாது, போக்குவரத்து கிடையாது. கழுதையில் குதிரையில், அதுவும் 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 80 கிலோமீட்டர்லாம் கழுதை மீது பயணம் செய்து அந்த கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். அப்போ எவ்வளோ ஆபத்து. ஸோ அப்போ மலைகளில் வாழ்பவர்களுக்கும் பள்ளத்தாக்கு, பாலைவனம், அங்கே இங்கே தார் பாலைவனம், சம்பல் பள்ளத்தாக்கு, எப்பா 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 அங்கே உள்ளவர்களுக்கு ஆபத்து இருக்குது. ரைட்டா? ஸோ அப்போது அவர்களுக்கு பாருங்கள் ஆபத்து எப்படி, பனியால் ஆபத்து, அதுக்கப்புறம் நிலச்சரிவு, அதனால ஆபத்து. சரி, நீர்நிலைகளில் வாழறவங்களுக்கும் ஆபத்து இருக்குது. இப்போ டாய்லாண்டு மாதிரி, வெனிஸ் மாதிரி ஏகப்பட்ட நாடுகள் கடல்லையே வந்து பயிர் செய்யலாம், கடல்லையே கப்பல்லையே வாழக்கூடிய நாடுகள் எத்தனையோ இருக்குது. அவனுக்கும் ஆபத்து, சூறாவளி காற்று.
சுனாமி, அலைகள் பொங்கி எழுதல், ஆமாம், கடலுக்கு அடியில் இருக்கிற எரிமலை வெடித்தல். ஸோ அங்கேயும் மீன்கள் முதல் கொண்டு எல்லாவற்றிற்கும் உண்டான ஆபத்துக்கள் அங்கேயும் ஆபத்து. ஸோ ஆபத்து அங்கேயும் இருக்கிறது. அப்புறம் அதே மாதிரி பாருங்கள், ஆபத்து இல்லாத இடம் இது. சரி, இப்போ மேலே ஒருத்தன் போகிறான், மேலே ஒருத்தன் அப்படி தூக்கி போட்டுருங்க, புவி ஈர்ப்பு சக்தி கீழே விழுந்துருவான். ஒரு அளவுக்கு மேலே தான், அதுக்கு மேலே போயிட்டா அவன் கீழே விழ மாட்டான், மேலேயே பறந்துன்னு கிடப்பான். ஸோ அதுவும் ஆபத்து. எங்கே ஆபத்து இல்லை சொல்லுங்கள், எங்கெங்க ஆபத்து இல்லை? ஸோ அதுவும் ஆபத்து. இப்படி ஆமாம், புவி ஈர்ப்பு சக்தி இருக்குதுன்னா கீழே வந்துடுவான், கீழே விழுந்தா உயிரோடு வந்துடுவான், செத்து போவான். மேலேயும் அப்படி தான், சாவ தான் போகிறான். ஆக ஆபத்து. அது அடுத்தது பாருங்கள், இந்த அதுவும் ஆபத்து தான். இப்படி சாமி பைத்தியங்களால், இந்த சாமி பைத்தியங்கிறது சாமி சாமி சாமி, மதம் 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 மதம், ஜாதி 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 ஜாதி, இந்த கம்நாட்டு ஆளுங்களை யாருக்கு அந்த ஜாதி ஜாதி ரொம்ப பயங்கரமாக இது பண்ணுறான் பாருங்க. ஆய் ஏன் ஜாதிலான்றானே, அவனுக்கு ஆபத்து. யார் ஜாதியே இல்லைன்றான், அவனை வெட்டி கொன்றுவான். அதே மாதிரி இந்த சாமி பைத்தியங்கள் இருக்குது பாரு. இந்த சாமி பைத்தியங்களில் ஆசாமிகள் இருக்கான் பாரு, சாமியை நம்பாதவன் இருக்கிறான் பாரு, அவன் போய் அடிச்சு கொன்னுடுவான். ஸோ அங்கேயும் ஆபத்து இருக்குது. சாமி இருக்குது, சாமி இல்லைன்னு சொல்கிறவனுக்கும் ஆபத்து இருக்குது, சாமி இருக்குதுன்னு சொல்கிறவனுக்கும் ஆபத்து இருக்குது, ஜாதி இல்லைன்னு சொல்கிறவனுக்கும் ஆபத்து இருக்குது, ஜாதி இல்லை அப்படின்றவனுக்கும் ஆபத்து இருக்குது. அங்கே ஆபத்து இல்லையா? அங்கேயும் ஆபத்து இருக்கிறது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே ஆபத்து தான். சாமி அந்த கோயிலில் சிலை வச்சுன்னு இருக்கிறாங்க. ஒரு பாவம், ஒரு ஏழை மகன் ஒருத்தவன் ஒரு தான் காதலித்த பெண்ணுக்கோ இல்லை திருமண பெண்ணுக்கோ ஒரு தவளோண்டு கடுகளவு கூட தங்கம் வாங்கி தாலி கட்ட முடியல, மஞ்சள் கயிறை கட்டிட்டு போகிறான். நிறைய பேர் மோதிரம் போடுறான், சிலர் மோதிரம் போடுறதில்ல. ஆதிவாசி கையை அறுத்து இந்த கையை அறுத்து ரத்தத்தை ஒன்றா வச்சு கட்டை போட்டு வாழறான், எப்படியோ வாழறான். ஆனாலும் அங்கேயும் ஆபத்து தான் இருக்குது. மெயினாக இந்த சாமிகள் சிலைகள் மேலே கோடிக்கணக்கான ரூபாய்கள் மதிப்பு உள்ள நகைகளை போடுறான். இதனால் திருடர்கள் உருவாகிறான், பூசாரியை கொல்றான், சாமியை உடைக்கிறான், சிலையை உடைக்கிறான். இதனால் எவ்வளோ பேருக்கு லாபம், எவ்வளோ பேருக்கு நஷ்டம். இந்த மாதிரி திருடர்கள் திருடிக்கு அந்த மாதிரி கோடி கோடியான பணத்தை வந்து அவன் திருடுறதுனால அவன் வந்து வக்கீலுக்கு, ஜட்ஜுக்கு, அவருக்கு, போலீஸுக்கு, கீலீஸுக்கு எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுத்துட்டு இவனும் எடுத்துக்கிட்டு ஃபாரினுக்கு பறந்து போயிட்டு அங்கே போய் தீவு வாங்கி வச்சுக்கிறான். ஆமாம், அந்த பனானா மாதிரி மிகப்பெரிய மோசமான கண்ட்ரிஸ்லாம் இருக்குது. உனக்கு என்ன டாக்குமெண்ட்டு வாங்கி தருவான். ஆமாம் ஆமாம், வானத்தில் இப்படியே உக்காந்துக்கிட்டே தனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குதுன்னு காட்டுவான். இந்த பனானா, ஆமாம் ஆமாம், பனாமா. ஆமாங்க, ஒரு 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 பில்டிங் கில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டில் கீழ் ரூமுக்கு ஆஃபீஸ் கீஃபீஸ் எதுவுமே இருக்காது. பட் எல்லா ஸ்டாம்புக்கும் வச்சுருப்பான். உடனே உனக்கு ஒரு கம்பெனி பேர் ஓப்பன் பண்ணி தருவான், அட்ரஸ் ப்ரூஃப் தருவான், ஐடி ப்ரூஃப் தருவான், அதை தருவான், இதை தருவான், எல்லாம் தருவான். எந்த ஊரில் வேணா நீ வந்து பணத்தை பதுக்கலாம், எந்த தீவை வேணா நீ வாங்கலாம், எல்லா வகையும் செஞ்சு தருவான். சுவிஸ் பேங்கில் பணத்தை ஒழிக்கலையா?
இன்னும் அவங்க பிடிச்சின்னு இருக்கானுங்க சொல்லுங்கள். இத்தனைக்கும் சுவிட்சர்லாண்டில் அது வந்து ஒரு வேட்டிகன் சிட்டி, அது ஜீசஸ் அது மாதிரி ஒரு ஊரில் இந்த மாதிரி பணத்தை பதுக்குவதற்கு அதுவும் கேவலம் இல்லை. சுவிட்சர்லாண்டு இந்த வேடிகன் போப்பெல்லாம் இந்த வீடியோ பார்த்தா தயவு செஞ்சு திருந்துங்க. ஒரு பாவம் அந்த இயேசுநாதர் நல்ல மனுஷன், அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கும்பிட்ற ஒரு ஊரில் பணத்தை பதுக்குவதற்கு பேங்க்குகள், பணத்தை பதுக்குவதற்கு பேங்க்கா? அப்புறம் அதை கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு கும்பல், அதை அந்த கொள்ளை அடிக்க முடியாமல் அதை தடுப்பதற்கு வந்து பெரிய பெரிய நவீன லாக்கர்ஸ், அதுக்கு சாஃப்ட்வேர், அந்த வேர் ஹார்ட்வேர், என்னங்கய்யா உங்கள் வேர் கோமணம் கட்டிட்டு சுற்றி இருந்த மனுஷன், அதுவும் இல்லாமல் சுற்றின்னு இருந்த மனுஷனுக்கு இவ்வளோ பிரச்சனைகளா, இவ்வளோ ஆபத்துகளா, இவ்வளோ தேவைகளா? என்ன கர்மம் இதெல்லாம், என்ன சனியன், என்ன இழவுப்பா இதெல்லாம், அசிங்கமாக இருக்குது. ஸோ இங்கேயே ஆபத்து. ஸோ what, ஆபத்தே இல்லாத இடமே இல்லையா? அப்போ ஆபத்து இல்லாத இடம்னா அது எது? எங்கே போகிறது? மனிதன் எப்படி வாழ்வான்? சாவறதுக்கு தான் பிறந்தான் மனிதன். அதுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் வாழ முடியுமா? சாவறதுக்கு தான் பிறந்திருக்கிறோம் எல்லோரும். ஒன்று அவனும் நிம்மதியாக வாழறதுக்கோ அப்படியே ராக்கெட்லேயே சாவறதுக்கு தான் பிறந்திருக்கிறோம். கொஞ்சம் சந்தோஷம். ஏய்யா, தூங்கும்போது கனவு கூட வரக்கூடாது. எப்படி தூங்கும்போது கனவு கூட வரக்கூடாது, அதுதான் நிம்மதியான தூக்கம். தூங்கும்போது கனவு வந்தால் கூட அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடையாது. புரியுதா? எனக்கெல்லாம் கனவு பயங்கரமான கனவு வரும். சாவற மாதிரி, தோற்றுற மாதிரி, குத்துற மாதிரி, கொலை பண்ணுற மாதிரி. ஐயோ ஐயோ, கனவுகள் தொல்லைப்பா, பெரிய தொல்லை, மிகப்பெரிய தொல்லை எல்லாருக்கும் இருக்கும். நாய் பூனை இதெல்லாம் கனவு காணுதான். நல்ல வேளை மரம் செடிகள் கொடிகள் கனவு காணுதா என்னன்னு தெரியல. அதே வேணா ஆராய்ச்சி பண்ணி அது வேணா மரமும் செடியும் கூட கனவு காணணும்னு சொன்னாலும் சொல்லுவான். எதை வேணாலும் சொல்லுவானுங்க. இப்போ ஏஐ இல்லையா, ஜிடி ஆமாண்ணா ஜிபிடி, சாட் ஜிபிடியா, ஏஐ எல்லாம் புழுகுது, எல்லாம் பொய் சொல்லுது. புரியுதா? எல்லாம் பொய் சொல்லுது. அதை இவன் தான் ஏன் ப்ரோக்ராம் பண்ணுறான்? பொய், ஒரு பொய், ஒரு திருட்டுப்பைய என்னமோ நம்ம ஆமாம் நான் அந்த படிப்பு படிச்சுட்டேன், இந்த கிராஃபிக்ஸில் நான் கொண்டு தான் கிராஃபிக் படித்து வச்சுன்னுக்கிறேன், 2 வருஷம் கிராஃபிக் படித்தேன். ஆனால் என் வீடியோலாம் பாரு, ரொம்ப அந்த அந்த இன்ட்ரோ கின்ட்ரோ அது இது பூம் பாம் கருமம் எந்த அளவு போட மாட்டேன். நார்மலாக இருக்கும், வெரி டீசெண்டாக இருக்கும். டைட்டில் கூட பெருசாக நான் போட மாட்டேன். யதார்த்தத்துக்கு எதுக்குயா விளம்பரம்? என்னையா உங்கள் கதை? எங்கேயா போயின்னு இருக்கிறீங்க? சாவறதுக்கு போகிறீங்களா? சீக்கிரமாக சாவறதுக்கு போகிறீங்களா? ஐயோ, அது நியாயமா? முறைப்படி இயற்கையாக அது நடக்கும். அது எதுக்கு நீ வந்து ரொம்ப குயிக்காக போய் தேடி போய் அதில் மோதி கீதி மண்டையை ஓடிச்சு குடும்பத்தை கெடுத்து, நாட்டை கெடுத்து, மக்களை கெடுத்து, தேசத்தை கெடுத்து, இயற்கையை கெடுத்து, உயிரினங்களை கெடுத்து, என்னத்துக்காக இப்படி சாவற? இல்லை கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். சரி விடு, அங்கேயும் ஆபத்து இருக்குது. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கேன். ஆபத்து மீன்ஸ் what? என்னால் என் பொண்டாட்டிக்கு ஆபத்து, என் பொண்டாட்டியால் எனக்கு ஆபத்து, என்னால் என் பொண்டாட்டியால் என் பிள்ளைங்களுக்கு ஆபத்து, என் பிள்ளைங்களால், என்னால், என் குடும்பத்தால் அந்த தெருவுக்கு ஆபத்து, அந்த தெருவால் அந்த நாட்டுக்கு ஆபத்து, அந்த நாட்டால் அப்புறம் அந்த தேசம், அந்த உலகம் மொத்தத்துக்கும் ஆபத்து. ஒரு குடும்பத்திலிருந்து புறப்படுகிறது ஆபத்து. ஆமாம், ஒரு முன்ன கூட்டு குடும்பம் 30-40 பேர் ஒன்றா இருந்து உலகத்தை நாசம் பண்ணின்னு இருந்தான். இப்போ எல்லாம் பிரிஞ்சிட்டான். இப்போ ஆள் ஆளுக்கு தனித்தனியாக ஆகிட்டான். தனித்தனியாக ஆயிட்டாலும் பிரச்சனை அதிகரித்து கொண்டு தான் போகுது. நம்ம நாடுகளில் கல்யாணமே வேணான்றான், திருமணம் வேணான்றான். ஐயோயோ வேணவே வேணாப்பா, புள்ளக்குட்டி வேணாப்பா, ஐயோயோ நான் தனியாகவே இருந்துருப்பா, எனக்கு எது கொஞ்சம் சோறு கிடைச்சா போதும்பா, காட்டுவாசி மாதிரி ஆக போகிறான். மறுபடியும் ஒவ்வொருத்தனும் திருப்பியும் காட்டுக்கே போக போகிறான். அங்கேயும் எல்லாத்தையும் சுரண்டிட்டானுங்க. அங்கே என்ன இருக்குது, அங்கே என்னத்தை விட்டு வச்சுருக்கான்? எல்லாம் தங்கம் கங்கம் அது இது மண் கிண்ணு மரம் கரம் களிமங்கள் தனிமங்கள் மொத்தத்தையும் சுரண்டிட்டான். அங்கேயும் ஒன்றும் இல்லை, நீர் இல்லை. மறுபடியும் சிக்கி முக்கி கல் தான் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலம் ஃபஸ்ட்டு மாதிரியே. இப்போ சைக்கிள் எப்படி, சைக்கிளுடைய சக்கரம் எப்படி ரொட்டீன் தானே, சைக்கிளின் தானேப்பா. சுற்றி சுற்றி சக்கரம் என்ன பண்ணும், அங்கேயே தான் திருப்பி திருப்பி இப்படியே தான் சுற்றின்னு கிடக்கும். அதே மாதிரி தான் மறுபடியும் ஆக போகுது இப்போது. Yes man, it is going to be like that. அதுதான் நடக்க போகுது. எனக்கு நல்லா தெரியுது. Yeah, I can follow man. என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியும். இதுக்காக நான் போய் எனக்கு எலி ஜோசியம் தெரியும், எனக்கு கிளி ஜோசியம் தெரியும், ஐயோ எங்கள் ஊரில் ஜோசியக்காரெல்லாம் பெரிய என்ன வாசு அவர் who is that, அது பேர் என்னது, நாஸ்டிடாமஸ், ஜோதிடர், டாக்டர், யார் நாஸ்டாமஸ், தீர்க்கதரிசி, ரசவாதம் கற்றவர். அவரே ஒரு புழுவாண்டி தான். அவரே வந்து ஆமாப்பா ஏதோ ஒரு நம்ம எதையோ ஒன்று எழுதி வச்சிருப்பாரு, அதை இவர் இஷ்டத்துக்கு இவர் புரிஞ்சிக்க வேண்டியது. திருக்குறளை புரிஞ்சிக்கலையா இவனுங்க? திருக்குறள் ரெண்டு வரி, ஆள் ஆளுக்கு ஒரு விளக்கு உரை சொல்லுவான், ஆள் ஆளுக்கு ஒரு விளக்கு உரை சொல்லுவான். ஆயிரக்கணக்கான பழமொழி இருக்குது. எல்லா பழமொழியும் இவன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரி இதுக்கு ஒரு அர்த்தம், அதுக்கு ஒரு அர்த்தம், அதுக்கு ஒரு அர்த்தம், அதுக்கு அர்த்தம், உண்மையான அர்த்தம் ஒரு பயலுக்கும் தெரியாது. எழுதுனா பார் அந்த கம்நாட்டிக்காவது தெரியுமா? அதுவும் தெரியல, எனக்கு தெரியல. ஸோ இங்கே எல்லாமே வந்து எல்லாமே தப்பு தப்பாக போகுது. ஆனால் இங்கே ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு சந்தோஷம்ப்பா, தூங்கணும்ப்பா. தூங்கும்போது கனவு கூட வரக்கூடாது. அப்படி ஒரு தூக்கம் தான் நிம்மதியான தூக்கம். அந்த நிம்மதியான தூக்கத்துக்காக தான் நம்ம வாழும். சாவறது இப்போ கூட செத்து போயிடுவோம். இப்போ கூட ஏதோ ஒரு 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 வாட் ஏதோ ஒன்று அந்த ஃப்ரான்டிக் பலார்னு அங்கேருந்து என் தலையில் விழலாம், அது விழலாம், இது விழலாம், ஏதோ ஒன்று விழுந்து செத்து போவோம். அது வெரி சிம்பிள்ப்பா, அது வெரி ஈஸிப்பா, அது இயற்கையாக நடந்துட்டு போட்டுப்பா. அந்த கர்மம், அந்த கர்மத்தை ஏன் போய் பின்னால் ஓடி ஓடி பிடிச்சி பிடிச்சி இந்த பணன்ற பேய் பின்னால் ஓடுற, அது ஒன்று கொள்ளுது. எல்லாத்துக்கும் வாட் இந்த தான் காரணம். எல்லாத்துக்குமே என்னது இதுதான் காரணம்.
இதுதான் காரணம், எல்லாத்துக்குமே இதுதான் காரணம். What is this man? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. தீமோத்தேயு 6:10 இருக்குது பைபிளில். எல்லா மதங்களும் அதான் சொல்லுது. எவ்வளோ உலகத்தில் எவ்வளோ வேதங்கள், எவ்வளோ மதங்கள், எவ்வளோ பாஷைகள், எவ்வளோ ஜாதிகள், எவ்வளோ பேச்சுகள், எவ்வளோ பாஷைகள், ஏன்னு லட்சம் லட்சம். ஆமாம், இப்போ இந்த தெரு இந்த ஊரில் ஒரு பாஷை பேசுகிறோன்னா பக்கத்து ஊரில் அந்த பாஷை புரியாது. அப்படிலாம் இருக்காங்க ஆதிவாசிகளாக ஒரு இவர். See what I'm telling you, all the peoples in this world, ஒன்று தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அங்கே பாருங்கள், மொத்தம் வந்து how much man, மொத்தம் 195 நாடுகள் இருக்கிறது. How much? 195 நாடுகள். ஸோ இந்த 195 நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே இந்த ஆமாம் காடு மேடு பள்ளம் இரவு பகல் இப்படி எல்லாமே எல்லாமே what danger சமாச்சாரங்கள் தான். காடு மேடு பள்ளம் நீர் நெருப்பு சுனாமி கினாமி எல்லாமே பொது. இங்கே இருக்கிற நீர்வீழ்ச்சி தான் அங்கே இருக்குது, அங்கே இருக்கிற நீர்வீழ்ச்சி தான் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிற மழை தான் அங்கே இருக்குது, அங்கே இருக்கிற வாய்க்கால் தான் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிற நதி அங்கே இருக்கிற ட்ரெயின் இங்கே இருக்கிற பஸ் எல்லாமே ஏறக்குறைய அப்படியே ஒன்று தான். அமெரிக்காவில் இருக்கிற கடல் தான்ப்பா இங்கேயும் இருக்குது. என்ன கொஞ்சம் கண்டங்கள் வேறு வேறு, பெரிய கடல் சின்ன கடல் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தானே தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. நாகரிகங்கள், பேச்சு வழக்கங்கள், நடை, உடை, பாவனை, உணவு, இதில் சின்ன சின்ன வித்தியாசங்கள், சின்ன சின்ன சமாச்சாரங்கள். மற்றபடி ரத்தம் ஒன்று தான். குரூப்பு வேணால் வேறு ஏதாவது இருக்கலாம். டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணின்னு வச்சுக்கிங்க, உன் உடம்புல என்னென்ன கருவம் இழவு எல்லாமே அது காட்டி கொடுத்துடும். அந்த அளவுக்கு விஞ்ஞானம் சிறப்பாக இருக்கும் பொழுது ஏயா பணம் பின்னால் ஓடி ஓடி ரோட்டில் அனாதைய சாவர பாவத்தை பண்ணி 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 மக்கள், நாடு, தேசம், இயற்கை எல்லாத்தையும் எதுக்கு அழிக்கிறதுக்கா? So what a kind of இது என்னது இது? இதுவும் ஆபத்து தான். ஸோ இந்த ஆபத்துகள் குறைக்க வேண்டும் என்றால், இந்த ஆபத்துகளை வந்து குறைக்க வேண்டும் என்றால், இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை இருக்காமல் இருக்கணும்னா ஒரு சின்ன வேலை பண்ணால் போதும். வேறு சிம்பிள். அது குற்றங்களை தடுக்க முடியுமா? நான் குற்றம் செய்கிறேன், தடுக்க முடியுமா? 1000 வாய்ப்பு வச்சு பேசுவேன், ஆனால் தப்பு பண்ணுறது பண்ணிட்டு தானே இருப்பேன். ஆமாம், 8 சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லுவான். எப்படி 8 படிப்பு என்ன தான் படிப்பு இருந்தாலும், என்ன தான் அறிவு இருந்தாலும், என்ன தான் நீ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இரு, இல்லை ஹார்ட்வேர் இன்ஜினியர் இல்லை கருமமாக இருந்துட்டு போ, பட் மூக்கில் தானேயா சுவாசிக்கணும், மூக்கில் தானே சுவாசிப்ப, எதில் சுவாசிப்ப? வாயில் தானே துண்ணுவ, எதில் கீழ் வழியாக துண்ணுவிய சொல்லு. உயிர் போனால் ஒன்று தான், எல்லாருக்கும் உயிர் போனால் உயிர் போனது தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, குற்றங்களை பற்றி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் போதும். எல்லாருமே குற்றம் செய்கிறவன் தான். குற்றம் செய்யாதவனை ஒருவனை கூட இந்த உலகில் காண்பிக்க முடியாது. ஈவன் தோ சாமி கீமி கடவுள் கடவுள் இருக்குதுன்னா கூட அதுவும் குற்றவாளி தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆமாம், ஊதுபத்தி வாங்குது, தேங்காய் வாங்குது, கேண்டில் வாங்குது, என்னென்னமோ வாங்குது, லஞ்சம் வாங்குது, இதை கொடுன்னுது, பண்டிகைகளுக்கெல்லாம் காசு கொடுன்னுது. ஆமாம், ஏதோ ஆமாம், அந்த எல்லாமே இங்கே வந்து லஞ்சம் ஊழலில் தான் போயின்னு. அது சாமியோ இல்லை ஆசாமியோ அது என்ன எழவோ நான் அதை பற்றி பேசவில்லை. பட் ஆபத்து இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டும். ஒரு திருட்டு பையன் ஒரு பொண்ணை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறான், கற்பழிக்கிறான், அதை வீடு எடுக்கிறான், அதை வச்சு மிரட்டுறான். அதை கண்டுக்காத ஒரு அரசியல் அமைப்பு, அதிகாரிகள் தவறு. இது தவறு. ஆமாம். ஒரு குற்றம் நடக்கிறதுனா அந்த குற்றத்தை கண்டிப்பாக ஒரு தகப்பன் அப்படின்னும் பொழுது அந்த பிள்ளைகள், தன்னுடைய பிள்ளைகள், தான் ஈன்ற பிள்ளைகள் தவறு செய்தால் அதை தண்டிக்கணும், கண்டிக்கணும். தண்டிக்கிறதும் கண்டிக்கிறதும் அளவு இருக்குது. வாட் ரோமானியர்கள் காலத்தில் இருந்த தண்டனைகள்லாம் புஸ்தகங்களில் போய் படித்து பாருங்கள், அப்படி இருக்கும் ஒவ்வொரு தண்டனையும். அரபு நாடுகளில் போய் தண்டனைகளை பாருங்கள், அப்படி இருக்கும். 58ஓ 57ஓ ஏதோ முஸ்லீம் நாடுகள் இருக்குது, முஸ்லீம் கண்ட்ரிஸ். அதில் ஒரு 40 கண்ட்ரிக்கு மேலே தண்டனைகள் செமையாக கொடுப்பான், செம்மையாக இருக்கும் தண்டனை. அதுதான் இங்கே இல்லை. அதை தான் சரி பண்ணணும். அதை சரி பண்ணால் நிச்சயமாக எல்லாருமே வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படாமல், பெரிய அளவில் ஆபத்துகளில் சிக்காமல் ஓரளவுக்கு எப்படி நம்ம சாவ போகிறோம்பா, கொஞ்சமாவது ராத்திரியில் கொஞ்சம் தூங்கிட்டு சாகணும் இல்லை. எப்போ திருட்டு பையன் வருவான், எப்போ வந்து பொண்ணை இழுத்துன்னு போய் கற்பழிச்சிடுவான், எப்போ வந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டின்னு போயிடுவான், எப்போ திருடிட்டு போயிடுவான், எப்போ வாட்சை பிடிங்கிட்டு போயிடுவான், எப்போ செயினை எடுத்துன்னு போயிடுவான். What is this man nonsense? See government, இது வந்து நீங்கள் வந்து வெரி சிம்பிளுங்க. எங்கே பார்த்தாலும் கேமரா போட்டு விட்ருங்க. ஏங்க கேமரா பார்த்துட்டு ஓடுது இந்த தமிழ்நாடும் இந்த இந்தியாவும்? வேறு நாட்டுகளில் கிடையாது. இந்த தமிழ்நாட்டிலையும் இந்தியாவும் தான் கேமரானா ஓடுறான். கோயிலாண்ட கேமரா எடுக்காத எடுக்காத, ஃபோட்டோ எடுக்காத, வீடியோ எடுக்காத, ஏன் திருட்டு போயில, ஏன்டா எடுத்தனடா, ஏன்டா பாணிலெல்லாம் எடுக்க விட்றானடா. ஸோ அங்கே அயோக்கியத்தனம் நடக்குது, அவன் மாட்டிப்பான்ற பயம். ஸோ இப்போது இந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இல்லை இந்திய கவர்மெண்ட் வந்து சுற்றி சுற்றி எல்லா அயல் நாடுகளில் மாதிரி சிங்கப்பூரில் ஒரு குற்றத்தை 5 நிமிஷத்தில் கண்டுபிடிக்கிறான், துபாயில் 3 நிமிஷத்தில் கண்டுபிடிக்கிறான், நார்வேயில் 1 நிமிஷம் தான், அது கூட கிடையாது. இன்னும் சில நாடுகளில் குற்றமே கிடையாது. ஆமாம், I know but man, எனக்கு 195 நாடுகள் பற்றிய ஓரளவுக்கு ஃபுல்ஃபில்லாக தெரியலனாலும் ஓரளவுக்கு எந்தெந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது, எந்தெந்த நாட்டில் தமிழன் இருக்கான், தமிழன் இல்லை, சாப்பிட்றான், சாப்பிடல, திருடுறான், எப்போ தண்டனை, எவ்வளோ சீக்கிரமாக அந்த திருமண அது அந்த அந்த முறிவு, what is man இது டைவர்ஸ், எத்தனை நாளில் டைவர்ஸ் கிடைக்கும்? என்னையா ஒரு திருட்டு கேஸு, பெட்டி கேஸை 10 வருஷத்துக்கு இழுக்கிறான் என் நாடாயா இது? ஒரு பெட்டி கேஸியா, பாவம் ஏன்? இதெல்லாம் தவறுங்க, இதெல்லாம் தவறு அரசாங்கம். இந்த மாதிரி நீங்கள் அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு ரொம்ப கெட்ட பேர் மக்கள் மத்தியில். எல்லாம் தான் அந்த அதிமுக, திமுக, அப்புறம் அந்த காங்கிரஸ், நிறைய கட்சிக்காரர்கள் என்றாலே அவர்கள் மேலே மக்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் கூட அவங்க விரும்பலை. ஏதோ நீங்கள் வந்து துட்டு 200 300 பிரியாணி கிரியாணி வாங்கி கொடுத்து கூட்டத்தை கீட்டத்தை சேர்த்துக்கின்னு கொஞ்ச நாளைக்கு ஏமாற்றலாம். இன்றைக்கி சின்ன பிள்ளைகள் எல்லோரும் விழிப்புடன் இருக்கிறார்கள். சின்ன சின்ன பாப்பாங்க கூட நான் பேசுகிறேன், எல்லாம் ஆங்கிலம் அவ்வளோ அழகாக பேசுதுங்க. ஆனால் அதை பெற்ற உனக்கு தமிழும் தெரியல, ஆங்கிலமும் தெரியல, எந்த மொழியும் தெரியல.
உன்னுடைய ரொம்ப உன்னை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், மற்ற நாடுகளில் இருக்கிற தமிழர்களை வாடா நம்ம ஊருக்கே வாடான்னா நோ நோ நோ, நான் வரவே மாட்டேன், அந்த ஊரே எனக்கு வேணாம், நாசமாக போகடான்னு சொல்கிறான். ஏன்னா இங்கே அந்த மாதிரி எல்லாமே இருக்குது, எதுவுமே சரியில்லை. வாழ்வாதாரம் சரியில்லை, வாழ்வு அமைப்பு சரியில்லை, படிப்பு சரியில்லை, கல்வி சரியில்லை, நடை சரியில்லை, உடை சரியில்லை, உழைப்பு சரியில்லை, நிறுவனங்கள் சரியில்லை, கால் சென்டர்ன்றான், லோனுன்றான், cheating, online cheating, online game. இப்போ புதுசாக என்னமோ டிஜிட்டல் கை தான், என்ன கருமம்டா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது 10 நிமிஷத்தில் கண்டுபிடிக்க முடியும் அவ்வளோ. ஆமாம், நம்ம சீனாவிலலாம் நாய் ரோபோஸ் இருக்குது, ராத்திரியில் பாதுகாப்புக்குது, காவல் காக்குது. ஆமாம், நாய்கள், ரோபோ நாய்கள். ஆமாம், எல்லாம் ரோபோ மயமாகி கொண்டு இருக்கிறது. செகண்டில் செகண்டில் அவ்வளோ விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறான். ஆனால் இங்கே வந்து நல்லா கண்டுபிடிக்க தெரிஞ்சும் எல்லாம். ஆமாம், what is it, ஸ்காட்லாண்டா? ஸ்காட்லாண்டுக்கு அடுத்தது வந்து தமிழ்நாடு போலீஸ் சொல்லுவான். எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான், கண்டுபிடிச்சி காசை வாங்கி ஜேபியில் வச்சுக்கின்னு வாழறான். சொறி சரங்கு புண்ணு ஆஸ்பத்திரின்ட்டு. இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் மாற்றிக்குங்க. நீங்கள் மாற்றலைன்னா இயற்கை மாற்றிட்டோம். ஸோ இங்கே தேவை தண்டனை. தண்டனைகள் அதிகரிக்கப்பட வேண்டும். சின்ன தண்டனையாக இருந்தாலும் சரி, பெரிய தண்டனையாக இருந்தாலும் சரி, பொது இடத்தில் வைத்து கொடு. அரபு நாடுகள் போல. அரபு நாடில் ஒரு தலையை துண்டு பண்ணுன்னா கூட அது அப்போ 1000 பேரை கூப்பிட்டு வச்சு அந்த அது கண் எதிர்க்க அந்த தலையை துண்டு பண்ணுறான். அப்போ தான் அவனுக்கு பயம் வரும். எதிர்காலத்தில் அவன் எந்த குற்றமும் செய்ய மாட்டான். அவனை அப்படியே மன்னிச்சு விட்றான். ஏன் அவன் அப்படியே இந்த கவர்மெண்ட்டில் அப்படியே அவனை மன்னிச்சு விட்டுறான். அவன் வரும்போதே 10 பேரை அடிக்கிறான், 10 பேரை குத்துறான், 10 திருடுறான், 10 கஞ்சா கடத்துறான். என்னையா இது கருமாந்திரம், அளவு பிடிச்சவங்க. சரி, ஆனால் எல்லா நாட்டிலையும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொரு 195 நாடுகள் சொன்னால் அதில் ஒரு 10 நாடுகள் தவிர மற்ற நாடுகள் எல்லாமே அந்த கொலை கிலை, கற்பழிப்பு கிற்பழிப்பு, திருட்டு, கள்ளத்தனம், கடத்துறது எல்லாமே இருக்குது. பட் ஒரு அளவில் இருக்குது. அந்த அளவில் இருக்கிறதையும் அவன் கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்குறான். அங்கேயும் லஞ்சம் வாங்குறான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் இங்கே தான் 99% அதுவாகவே இருக்கிறது. அப்படின்னா மக்கள் எப்படி வாழ முடியும்? ஸோ இங்கே மக்கள் வாழணுமா வேணாமா? மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து சம்பாதித்து கொண்டே இருக்கணுமா வேணாமா? இல்லை இயற்கையின் பிடியில் சிக்கி சின்ன பின்னமாக ஆகணுமா என்பதை இந்த கவர்மெண்ட்டு தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவங்க தான் தெரிஞ்சுக்க வேண்டும். ஏன்னா அவங்க நீங்கள் தானே பதவியில் இருக்கிறீங்க, அதிகாரத்தில் இருக்கிறீங்க, பவரில் இருக்கிறீங்க. ஸோ தண்டனைகளை அதிகரிக்குங்கள். சின்ன குற்றமாக இருந்தாலும் பப்ளிக் பிளேஸில் தலையை வெட்டு. எவனாக இருந்தாலும், நானாக இருந்தாலும், நீயாக இருந்தாலும், நான் பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, பப்ளிக் பிளேஸில் என்று எல்லோருக்கும் இங்கே சரி சகிதமாக தண்டனைகள் தரப்படுகிறதோ அன்று நான் சொன்ன மேலே குறிப்பிட்ட எல்லா ஆபத்துகளும் போயிடும்.
டோட்டல் பயம் பயம். அவன் நம்ம உன்னை பயமுறுத்தின்னு இருக்கிறான். என்ன ஒரு சின்ன பையன் லவண்டு பிச்சை ஒரு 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 பில்லாக்கா பையன் கவர்மெண்ட்டை பயமுறுத்துது, பொதுமக்களை பயமுறுத்துறான், பெண்களை கற்பழிக்கிறான், பாலியல் தொல்லைகள் அதிகம் ஆகிட்டு போகுது. இது நல்லது இல்லை. கண்டிப்பாக இயற்கை நாசம் பண்ணிடும். நீ என்ன தான் அதிகாரத்தில் இருந்தாலும் உன் அதிகாரம்லாம் இயற்கை கிட்ட செல்லாது. பணம் பூரா ரோட்டில் பேப்பர் மாதிரி போயிடும். பேப்பர் ரோடு பூரா எப்படி குப்பையாக கிடக்குது. போகும்போது வரும்போதெல்லாம் நான் பார்க்குறேன் நிறைய குப்பைகள். அந்த மாதிரி உன் பணம் கிணம் எல்லாம் குப்பையாக ரோட்டில் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ தயவு செய்து சொல்கிறேன், ஆமாம், தண்டனைகளை அதிகப்படுத்துங்கள். குற்றவாளிகளை உடனே பிடிக்கணும், முடியும். அது எனக்கு முடியுங்க. ஒரு செகண்டில் பிடிக்கலாங்க, ஒரு செகண்ட். அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்குது, அந்த அளவுக்கு கேமராக்கள் வந்தாச்சு, ட்ரோன்கள் வருது. ட்ரோன் பால் வீடு வீடாக பால் போடுது ஃபாரினில். வீடு வீடாக அவன் போய் வாட்ச் பண்ணுதே, நான் பார்த்துன்னுக்குறான், யாரை எட்டி பார்க்குற? ட்ரோன் பார்த்து கேட்குது அவனை, ஏய் யாரடா எட்டி பார்த்துன்னுக்குற? ஏய் ஏன்டா அந்த செயினை எடுத்துன்னு வந்த? ஏன்டா அந்த வெரி சிம்பிள். எந்த குற்றத்தையும் ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது மணி நேரத்தில் அவனுக்கு தூக்கு தண்டனை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல மனது உள்ள மனிதனாக இருந்தாலும் இதை செய்வார்கள். ஆமாம், ஏன்னா இராணுவன்ற அந்த எல்லையிலேருந்து இந்த எல்லையில் வந்துடுறான்ற சுடலை ஒவ்வொரு இராணுவ தானும் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். பார்த்துக்குங்க, போலீஸ்காரன் இல்லை. ஒவ்வொரு இராணுவ வீரனும் மழையிலையும் பனியிலையும் பள்ளத்தாக்குலேயும் பாலை வனத்துலேயும் காவல் காக்கிறான். காவல் காக்கிறான். எதுக்கு? சம்பளம் கொடுப்பாங்களே அதுக்கு தான். ஆமாம், இராணுவ வீரர்களுக்கு சம்பளம்லாம் கிடையாதுடா சொல்லு. எவனா போகிறானா இராணுவ வீரனா போகிறானா பார்க்கலாம். போலீஸ்காரனுக்கு சம்பளம் கிடையாதுன்னு சொல்லு, எவனா போலீஸ்காரனா போகிறானா பார்க்கலாம். சரி, இதெல்லாம் தப்புங்க போலீஸ்காரர்களே. ஆமாம், இதெல்லாம் தப்பு. இராணுவ வீரர்கள் பாவம். ஒவ்வொரு நாட்டையும் சொல்கிறேன், இந்த நாட்டில் ஒவ்வொரு நாட்டு எல்லையிலையும் பாவம் உயிரை கொடுத்து இங்கே காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் என்னடான்னா ஐயையோ, உலகத்தில் இருக்கிற எல்லா அசிங்கம், கேவலம், திருட்டு, அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச ஒரு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் அங்கேருந்து அழுகுறான். சி, நம்ம வயிற்றுக்காக, பொண்டாட்டிக்காக, குழந்தைக்காக 6 மாதம் 6 மாதம் ஒரு வருஷம்னு வீட்டுக்கே போகாமல், பொண்டாட்டியை பார்க்காம, குழந்தைங்கள பார்க்காம இங்கே நம்ம உயிரை கொடுக்குறோம். அவன் என்னடான்னா அங்கே இருந்துக்கின்னு அப்படி இருக்கிறானேன்னு சொல்லி அழுகுரல்கள். அம்மா, ஒவ்வொரு எல்லைகளிலும் இராணுவ வீரர்களின் அழுகுரல்கள், அவர்களின் சாபம் உங்களை அப்புறம் உக்காந்த இடத்துலேயே நோயில் செத்து போடுவ.
நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு போ, நோயிலேருந்து உன்னால் தப்பிக்க முடியுமா? இயற்கைக்கிட்டேருந்து உன்னால் உன்னை காப்பாற்றிக்க முடியுமா? ஸோ தயவு செஞ்சு my dear bird board peoples, அதுதான் சொல்கிறேன். ஆபத்துகள் எல்லா பக்கமும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, எங்கே வேணாலும் இருக்குது. இதை வந்து சுத்தமாக ஒழிக்க முடியுமா? அழிக்க முடியும்னா முடியாது. ஆனால் குறைக்க முடியும். எப்படி குறைக்க முடியுமா என்றால் தண்டனைகள் மூலமாக. பொது இடங்களில் எந்த ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அவனுக்கு வந்து மன்னிப்பு இன்னிப்பு அது இது என்பதை எல்லாம் நல்ல விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு குயிக்காக முடிக்கணும். ஒரு ஒன் டே அவ்வளோதான் எடுத்துக்கணும். எப்பா அவனை அப்பாவி கூட இருந்திருப்பான், அப்பாவியாக கூட இருப்பான். So take it very very fast. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இன்றைக்கி நிறைய விஷயம், நிறையா நிறைய டெக்னாலஜி இருக்குது, அதெல்லாம் செய்ய முடியும். ஸோ ஒரு ஒன் டேக்குள்ளார அந்த குடும்பம் தேங்கி காட்டுது. 5 லட்சம் 10 லட்சம் கேஸ் அப்படியே இருக்குதுன்றான். எல்லாம் 8 10 வருடம் 15 வருடம் எல்லாம் அந்த பாவம் அந்த கோர்ட்டுக்கும் அதுக்கும் இதுக்கும் பஸ்ஸுக்கும் கிஸ்ஸுக்கும் காசு போட்டு 5 செத்து போயிட்டான் ரொம்ப பேர். கேஸ் முடியறதுக்கு முன்னாலே அவங்க அதை முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் தவறு. இதெல்லாம் வந்து நீங்கள் சரி பார்க்கல, சரி செய்யலைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இயற்கை உங்களை வச்சு செஞ்சிடும் இன்னும் கொஞ்சம் நாள்லையே. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக கொஞ்சம் மனிதாபிமானமாக மனசாட்சியோட கொஞ்சம் வாழ கற்றுக்குங்க. நான் தான் சொல்லுவோம், ஆபத்து எல்லா பக்கமும் இருக்கிறது. தண்டனைகள் அதிகரிக்கப்பட வேண்டும். குற்றங்கள் ஒரே நாளில் அவன் அப்பாவியா அப்பாவி இல்லையா, திட்டு பையலாம் திட்டு பையன் இல்லையா, என்ன வகையான தண்டனை அவனுக்கு தர வேண்டும், அந்த தண்டனையை பொது இடத்தில் தர வேண்டும். அதை பொதுமக்கள் பார்க்க வேண்டும். ஐயோயோ எப்பா எப்பா இனிமேல் எந்த ஜென்மத்திலேயும் நான் தப்பே பண்ண மாட்டோமா என்ற கட்டுப்பாட்டுக்குள்ளார ஒரு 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 பிடிப்புக்குள்ளார ஒரு பயத்தில் வரணும். அதை வர வைக்க வேண்டியது யார்? கவர்மெண்ட். இல்லைன்னா அவன் அவன் எல்லா சட்டத்தையும் அவன் கையில் எடுத்துப்பான், எல்லாம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். நீ ஒன்றுமே பண்ண முடியாமல் போடும். ஏன் உன்னையே வந்து உன் வீட்டுக்குள்ளேயே வந்து உன்னையே நாசம் பண்ணாலும் பண்ணுவான். அதுக்கு நீ இடம் கொடுத்துடாத அரசாங்கமே. அதனால் ஆரம்பத்திலேயே முறையிலேயே இவர்களை கிள்ளி எறி சட்டங்களை ஏற்றுங்க. மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்று கூடுங்க, பேசுங்க. ஆமாம், சும்மா நம்ம உங்கள் நம்ம இங்கேயே ஆட்டையை போடலாம், அங்கே ஆட்டையை போடலாம். இனிமேல் ஆட்டை போகிறதுக்குலாம் அங்கே ஒன்றும் இல்லை. எல்லாம் கம்ப்யூட்டர், எல்லாமே பயங்கரமான கேமராக்கள், ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட டெக்னாலஜி. ஆமாம், எல்லாம் வேறு ஒருத்தன் எடுத்துகிட்டு போடுவான். நீ இங்கே ஆட்டையை போடுவ, ஸ்கேம் பண்ணுவ, அதை பண்ணுவ, இதை பண்ணுவ. இன்னொருத்தன் உன்னை ஸ்கேம் பண்ணி தூக்கிட்டு போடுவான். நீ என்னை ஏமாற்றுவ, நான் உன்னை ஏமாற்றுவான், நம்ம ரெண்டு பேரையும் அவன் ஏமாற்றுவான். இதை இன்னொருத்தன் ஆக ஏமாற்றுபவர்கள் சமா அப்படியே புத்தி ஈசல் மாதிரி வந்துங்கன்னே இருக்கான். தடுக்க கற்றுக்கொள், தண்டனை கொடுக்க கற்றுக்கொள், மக்களை நிம்மதியாக வர்க்க கற்றுக்கொள் அரசாங்கமே. இல்லை இந்த அரசாங்கம் பூஜ்ஜியமாயிடும். பூஜ்ஜியம் என்னன்னா பூமி எப்படி முட்டையை? ஆமாம், சைபர் சைபர் போட்டுருவாங்க.
சைபர் நான் எவ்வளோப்பா மார்க் வாங்கியிருக்கேன்? சைபர் மார்க், சைபர் கிரைம் கூட ஒன்றும் செய்யாது, செய்ய முடியாது, அப்படி ஆகிடும். So my dear beautiful peoples, childrens, எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் நியாயமாக, நேர்மையாக, உண்மையாக, மக்களுக்கு தீங்கு செய்வர்களாக இருக்காதீங்க. அந்த திருடுறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, ஆட்டையை போடுறது, அவனை அடித்து துண்டுறது, இவனை அடித்து துண்டுறது, இந்த மாதிரி வயிற்றெரிச்சல் கொடுத்து பொறாமை கொண்டு வாழாதீங்க. அதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. அது நான் போய் சேர்ந்துருவேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டு இருப்பேன். பட் நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன், கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா போங்க. ஓகே, எனிவே இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அம்மா எவ்வளோ நாள் தான் இப்படியே உங்கள்கிட்ட கற்றுன்னு கேட்டுக்கிறது, எப்போ பாரு காலாங்காலமாக இதையே பேசினுக்கிறேன், அரைச்சமாகவே அரைக்கிறேன். ஆனால் ஒரு பயலும் கேட்ட மாதிரி இல்லை. சரி, கேட்டால் கேளு, கேட்காட்டினா போ. மணி 28 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன், இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன்.